இந்த இருக்கலாம்.
சரிங்க.
இந்த மாதிரி ரெண்டு பீஸ் இருக்கும். 2 டைம்ஸ் சுத்தும். ஃபர்ஸ்ட் ஒரு தடவை சுத்திட்டு ஸ்டாப் ஆகிட்டு திரும்ப ரெண்டாவது ஒரு தடவை சுத்தும். ஒரே இதில் ரெண்டு டைம் சுத்தும்.
ஓஹோ.
இது ஃபுல்லாமே வந்து ஃபுல் கிராக்கரிங்ல ஒயிட் கலர்ல வரும். நல்லா இருக்கும் ஃபங்க்ஷன். இது எப்படின்னா சும்மா அந்த ஒரு ஃபவுண்டைன் மாதிரி இருக்கும். ஆனால் பட் இதுல இருந்து ஒரு 3 சக்கரம் தரச்சக்கரம் வெளியில இருந்து சுத்தும். இந்த சின்ன பாக்ஸ்ல ஒரு 3 தரச்சக்கரம் வெளியில இருந்து டப்புன்னு சுத்தும்.
ஓஹோ.
இது வந்து 3 in 1 பண்ணுன்னு சொல்லுவோம் Sir.
Sir special item.
இது வந்து பாத்தீங்கன்னா கோல்டு பிஜிலின்னு சொல்லுவாங்க. 24 கேரட் கோல்டு பிஜிலி 100 பீசஸ். ஆக்சுவலா வந்து 100 பீசஸ் பிஜிலியில வந்து பாத்தீங்கன்னா 50, 60, 70 சில்லுக்குள்ள தான் இருக்கும். இது வந்து 100க்கு 101 இருக்கும். இது வந்து பை பேக் கேரண்டியா இருக்கும். இது வந்து
ஓ, லண்டன் லிட்டில்ஸ் அப்படின்னு சொல்லி.
ஆமா, இது வந்து கிட்ஸுக்காண்டி, கிட்ஸ் ஸ்பெஷல்.
ஓகே, இது வந்து கிஃப்ட் பேக் மாதிரி.
Gift pack, kids special. எல்லாமே சின்ன குழந்தைங்க வெடிக்கிற ஐட்டம்ஸ் இருக்கும். இது உங்க
இதெல்லாம் என்ன ரேஞ்சு சார்? இது சின்னதுல இருந்து பெருசு வரைக்கும்.
எல்லாமே கேட்லாக் இருக்கு சார். ஹோல்சேலுக்கு ஒரு ரேட் வரும், ரீட்டைலுக்கு ஒரு ரேட் வரும், பல்கா எடுக்கிறவங்களுக்கு ஒரு ரேட் வரும்.
பெரிய விஷயம்.
ஆமா. அடுத்து வந்து 45 ஐட்டம் மதுரை மீனாட்சி.
மதுரை மீனாட்சி.
ஆமா,
ஓகே.
இதுல வந்து 45 ஐட்டம்ஸ் எல்லா ஐட்டம்ஸ் கலந்து வந்துடும். A to Z எல்லா ஐட்டம்ஸ் இதுல வந்துடும், எல்லாமே வந்துடும். இது வந்து ஃபேமிலி பேக்கு. ஒரு வீட்டில் ஒரு 2 பசங்க இருக்காங்கன்னா ஒரு பசங்களுக்கு தேவையான எல்லா வெடியும் இதுல வந்துடும்.
எல்லா பட்டாசுமே கலந்து வந்துடும்.
எல்லா பட்டாசும் 16ல இருந்து 60 இதுதான் கடைசி சைஸ்.
ஒரு ஃபேமிலிக்கான எல்லாமே இருக்கு.
ஆமா, பேட்டியை வாங்கினா போதும், அவங்க வீட்டுக்கு தேவையான எல்லா வெடியும் இதுல வந்துடும்.
ஒரு பெட்டி மட்டும் வாங்கினா போதும். ஒன்னே ஒரே பேக் மட்டும்
ஒரு பாக்ஸ், இது வந்து ஒரு பாக்ஸ் மட்டும் வேணும் எனக்கு போட்டு விடுங்க அப்படின்னா கூட நாங்கள் அனுப்பி விட்றோம்.
அனுப்பி விட்டுலாம். அது ஒரு தடவை காட்டுங்களேன் என்னென்ன இருக்குன்னு பின்னாடி.
ஆமா.
ஹலோ வீவர்ஸ், இப்போ நம்ம வந்து எங்கே இருக்கோம் அப்படின்னா சிவகாசி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து சாத்தூர் போகிற ரோட்டில் அப்படியே நீங்கள் நேராக வந்தீங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டர் தாங்க. அப்படியே வந்தீங்கன்னா நம்ம கடை வந்துடும். கிராக்கர்ஸு ஃபேக்ட்ரி. வாங்க போவோம்.
பட்டாசு அப்படின்னாலே நூற்றுக்கணக்கான வெப்சைட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவைலபிள் இருக்குதுங்க. ஸோ பட்டாசை வந்து ஹோல்சேலில் வாங்குறோம், ரீட்டெயிலில் வாங்குறோம்னு சொல்லிட்டு ஆயிரக்கணக்கான நூற்றுக்கணக்கான வெப்சைட்டில் வாங்குறதை விட டேரெக்டாக ஃபேக்ட்ரியில் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க crackersfactory.com, then one and only website crackersfactory.com போயிட்டு வாங்கினீங்கன்னா டேரக்ட் ஃபேக்ட்ரி பர்ச்சேஸ் நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வெப்சைட்டை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
ஹலோ சார், வணக்கம்.
வணக்கம் சார்.
சொல்லுங்க சார், நம்ம கடையை பத்தி சொல்லுங்க. ஆக்சுவலா நம்ம கடை பேர் என்ன?
சார் நம்ம Jet Crackers, Jet Crackers Sivakasi.
Jet cracker. Okay sir, எப்படி வரணும் நம்ம கடைக்கு?
ஆமா சார், நம்ம வந்து இங்க சாத்தூர், இங்க சிவகாசி பஸ் ஸ்டாப்ல இருந்து நியர் 1 கிலோமீட்டர்ல மெயின்லேயே இருக்கு நம்ம கடை.
ஓகே.
ஜெட் கிராக்கர்ஸ் வந்து ஒரு 10 வருஷமா நம்ம வந்து இந்த ஃபீல்ட்ல இருக்கிறோம். 10 வருஷமா நம்ம வந்து ரீட்டைல் ஹோல்சேல் எல்லாமே நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
ஸோ அதாவது வந்து சிவகாசி பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து Sattur road, Sattur ரோட்ல இருந்து ஒரு கிலோமீட்டருக்கு உள்ளே வந்துடும்.
Near 1 kilometre Sattur road. ஆமா சார், நியர்பை 1 கிலோமீட்டர்.
ஓகே, ரைட் சைட்ல ஜெட் கிராக்கர்.
ஆமா, ஜெட் கிராக்கர்ஸ். அப்படி டைரக்டா வர முடியாத கஸ்டமருக்கு நம்ம வந்து வெப்சைட் ஆர்டர் மூலியமா, போன் ஆர்டர் மூலியமா நம்ம டைரக்டா ஹோம் டெலிவரி பண்றோம் சார்.
ஹோம் டெலிவரி பண்றீங்க.
ஹோம் டெலிவரி பண்ணிட்டு இருக்கோம்.
சூப்பர். ஓகே சார், நம்ம கடையில் என்னென்ன இருக்கு, என்னென்ன ஸ்பெஷல் ஐட்டம்லாம் இருக்கு?
ஸ்பெஷல் ஐட்டம் இப்போ நான் என்னன்னு சொல்லிடுறேன் சார்.
ஓகே.
ஓகே ஃபர்ஸ்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா மெஹந்தி சார்.
ஓகே, எடுத்தோடனே மெகந்தியா?
ஆமாம்.
சூப்பர், மங்களகரமா இருக்கு.
ஆமாம், மெஹந்தி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல் கிராக்லிங்ல வரும் சார். ஒரு ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 25 அடி வரைக்கும் மேலே போகும்.
ஓ சரி சரி.
ஃபவுண்டைன் ஃபுல் கிராக்லிங் சவுண்டோட வந்துடும்.
ஓ, சவுண்டோட இது வரும் இது.
ஆமாம் சார்.
ஓகே, இது வந்து என்ன ப்ரைஸ் இருக்கு சார்?
சார் இது வந்து 400 வரும். 2 பீசஸ். டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் வரைக்கும் இருக்கும். ஒரு ஒரு பீஸுமே 60 செகண்ட்ஸ் இருக்கும்.
ஒரு நிமிஷம் வரைக்கும் வெடிக்கும். Okay okay.
ஆமாம் சார். இது ஃபர்ஸ்ட் ஐட்டம்.
ஆனால் 400 ரெண்டு பீஸ்.
400 ரெண்டு பீஸ் வரும்.
ஓகே
இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஷ்டோன்னு சொல்லிட்டு 2 பீஸ் ஃபவுண்டைனு. இது எல்லோ கலர்ல வரும், இது பிங்க் கலர்ல வரும். 2 பீசஸ்.
ஓகே
ஆமா, இது வந்து கிட்ஸ் லைக் பண்ற ஒரு ஐட்டம் வந்து.
ஓகே. இது வந்து ஃப்ளவர் பாட் தான்.
ஆமா சார், ஃப்ளவர் பாட்ஸ் ஐட்டம்ஸ் வந்து.
ஓகே, அது என்ன ரேஞ்ச் வரும் சார்?
இது வந்து 140 கிட்ட வரும்.
140 எல்லாமே அந்த ரேஞ்சு தான் சார்.
ஆமா, அந்த ரேஞ்சு கிட்ட வரும். ரேட் டீடைல்ஸ் வந்து நம்ம சைட்லேயே இருக்கும், அவங்க கேட்டுக்கலாம் அப்படின்னு அவங்க இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா லிட்டில் பீகாக்குன்னு சொல்லிட்டு இந்த வருஷம் புதுசாக போட்டுருக்காங்க. 2-3 வெரைட்டிஸ்ல வரும். இதெல்லாம் வந்து குழந்தைங்க வந்து ரொம்ப லைக் பண்ணி போடுற ஒரு ஐட்டம்ஸ்.
ஓ, இது சின்னது, இது பெருசு, அந்த மாதிரி.
ஆமா, இந்த மாதிரி இருக்கு.
அதை விட பெருசெல்லாம் இருக்கு.
இது வந்து இந்த இயர் வந்து நியூ ப்ராடக்ட். ஆமா, இதெல்லாம் வந்து ரெகுலரா வர சைஸ். இப்போ இதுல சிறுசு வந்து லிட்டில் பீகாக்குன்னு சொல்லிட்டு வந்திருக்கு.
ஓ, சின்னதாகவும் இப்போ வந்துருச்சு.
ஆமா,
ஓகே ஓகே. இதெல்லாம் என்ன ரேஞ்சு சார்?
இது ஃபுல்லாமே வந்து உங்களுக்கு 120, 130 அந்த ரேஞ்சுக்கு வரும்.
ஸோ 100 ரூபாலேருந்து ஒரு 500 ரூபா வரைக்கும் இருக்குமா?
500 ரூபா வரைக்கும் இருக்கு சார்.
சூப்பர். ஓகே
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஹோலி ஃப்ரூட்ஸ்னு சொல்லுவாங்க.
ஓகே. ஆப்பிள், மாம்பழம் அதெல்லாம் போட்டிருக்கீங்க.
ஆப்பிள். ஆமா சார், இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரே இதுல வந்து 4 ஃபங்க்ஷன் மாதிரி இருக்கும். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ஃபயர் பண்ணியாச்சுன்னா அதுக்கப்புறம் அதுல வந்து கிளிட்டரிங் ஷார்ட் ஒன்று வரும், அதுக்கப்புறம் கலர் ஸ்மோக் வரும், அதுக்கப்புறம் வெடிச்சு ஒரு ஃபவுண்டைன் மாதிரி சின்ன சின்னதாக வெடிக்கும்.
ஓகே, ஸ்மோக் வரும், சின்ன சின்னதாக வெடிக்கும்.
ஒரே இது வந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே இதுல வந்துடும்.
ஓகே, சூப்பருங்க. எந்த பக்கம் காட்டுங்க. ஸோ இது வந்து குழந்தைங்க பிடிக்கிற மாதிரி மாம்பழம் ஆப்பிள்லாம் போட்டிருக்கு.
ஆமா, ஆப்பிள்.
ஓகே, இப்போ ரெண்டு பீஸ் இதில் இருக்கு.
ஆமா சார். ஆமா சார்.
என்ன ப்ரைஸ் வரும் சார்?
சார் 2 பீஸ் வந்து உங்களுக்கு 440 வரும்.
440.
ஆமா சார்.
Okay, super. அடுத்து
இது வந்து 4 ஸ்கொயர்னு சொல்லுவாங்க. இது எப்படின்னா ஒரு ஒரு 4 பீஸ் இருக்குங்க சார். ஒரு ஒரு ஃபங்க்ஷனுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கலர்ல டிஃப்ரெண்ட் கலர் இருக்கும். மினிமம் ஒன்று ஒன்றுமே வந்து 40 செகண்ட்ஸ் வரைக்கும் இருக்கும்.
ஓகே
ஆமா, ஃபர்ஸ்ட் இது வந்து ரெட் கலர்ல ஃபவுண்டைன் வந்துச்சுன்னா அடுத்து கிரீன்ல வரும். கிரீன்ல வந்து அடுத்து வந்து கிராக்லிங்ல வரும். கிராக்லிங்ல வந்து அடுத்து வந்து எல்லோல வரும்.
ஓகே, நாலு கலர்ல இது வந்து.
4 கலர் வரும்.
Okay, super.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் ஃபால்ஸ்ன்னு சொல்லுவாங்க. வாட்டர் ஃபால்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைங்களை கை வச்சா சுடாதுன்னு சொல்லுவாங்க. ஃபவுண்டைன்லேயே வந்து கூல் ஃபவுண்டைன் சொல்லுவாங்க. இது வந்து கை வச்சா சுடாது அந்த மாதிரி.
ஓகே, கை வச்சா சுடாது அந்த மாதிரி ஃபவுண்டைன்.
ஆமா சார், அந்த மாதிரி செய்யும். இது ஃபுல்லாமே வந்து ஆமா சார், 5 பீசஸ் இருக்கும்.
அது சின்னதாக தான் வருது. ஓகே
இது மைரா ஃபெதர்னு சொல்லுவாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா பீகாக் ஃபெதர் இருக்குல்ல, பீகாக் ஃபெதர்ல வர அந்த ஒரு டிசைன் வந்து அந்த ஃபங்க்ஷன்ல இருக்கும்.
ஓகே, அந்த நைஸ். ஓஹோ, டிசைன், அந்த டிசைன் இது
பீகாக் ஃபெதர்ல இருக்கிற டிசைன் வந்து அந்த ஃபங்க்ஷன்ல இருக்கும்.
சூப்பருங்க.
ஆமா ஆமா, இதெல்லாம் சார் சரி.
ஓகே, இதெல்லாம் வெடிச்சு பார்த்தா தெரியும். ஓகேங்க, இது ஏதோ ட்வின் போட்டிருக்கு, என்ன சார் அது?
ஆமா சார், இது வந்து ட்வின் லைட்னிங் பால்னு சொல்லிட்டு இது வந்து மோஸ்ட்லி நம்ம கடையில வந்து இதுதான் ரொம்ப குழந்தைங்க வந்தாலே ஃபர்ஸ்ட் எடுத்து ட்வின் லைட்னிங் பால் எடுங்க. சில்ட்ரன் ஸ்பெஷல் இது வந்து. இது என்னன்னா இதுல வந்து 2 ஒரிஜினல் பால் இருக்கும். லைட் கீழே போட்டாலே அந்த குழந்தை லைட் எரியும். அது வந்து ஃபங்க்ஷன் எப்படின்னா 4 ஃபங்க்ஷனு.
ஓகே
ஃபர்ஸ்ட் ஒரு கிராக்லிங் ஃபவுண்டைன் வரும், அது ஷார்ட் ஒன்று மேலே வெடிச்சு கலர் வந்து. அதுக்கப்புறம் மூணாவது என்ன ஃபங்க்ஷன் வரும்னா கலர் தாள் ப்ளஸ் இந்த சவர் மணி சவர் ப்ளஸ் இந்த கலர் லைட்னிங் பால்.
அதோட சேர்ந்து லாஸ்ட் ஃபங்க்ஷனாக வரும். இந்த பால் எடுத்து திரும்ப ஒரு 1 வீக் 1 மந்த் விளையாண்டுக்கலாம் பிள்ளைங்க.
ஓ, அது வெடிச்சதுக்கு அப்புறம் கூட நீங்க
இந்த பால் எடுத்து விளையாண்டுக்கலாம். Original ball, original ball, lightning ball.
பாலே வரும்.
கீழே போட்டால் அந்த பால் வந்து லைட் எரியும். அந்த மாதிரி.
ஓகே, சூப்பர். அது என்ன ப்ரைஸ் சார் அது?
சார் இது வந்து 400 வரும் சார். 400 வரும்.
400. ஓகே.
அது வந்து கலர் ஸ்மோக் நம்ம சொல்லுவோம். எல்லா ஃபங்க்ஷனும் யூஸ் பண்ணலாம். கையில் பிடிச்ச கலர் ஸ்மோக் ஒவ்வொன்றும் ஒரு ஒரு கலர்ல வரும்.
இது கலர் ஸ்மோக். இது இது பென்சில் மாதிரி, ஆனால் கொஞ்சம் தடியாக இருக்கு.
ஆமாம் சார், பென்சில் மாதிரி தடியாக இருக்கும். அவனும் சேஃப்டி தான் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே, Rowdy baby.
ஆமாம் சார். இது வந்து ரவுடி பேபிங்கிறது பார்த்தீங்கன்னா ஃபவுண்டைன்லேயே வந்து சவுண்டு கொடுத்துட்டே வரும். கிராக்கிங் சவுண்டு, கிளிட்டரிங் சொல்லுவாங்க, கிளிட்டரிங் சவுண்டுன்னு சொல்லிட்டு.
கிளிட்டரிங் ஃபுல்லாக.
ஆமாம், ஃபுல் சவுண்ட் நல்லா இருக்கும், ஹைட் நல்லா இருக்கும், ஃபங்க்ஷன் நல்லா இருக்கும். நைட் டைம் யூஸ் பண்ணோம்னா அது ரிசல்ட் நல்லா இருக்கும்.
இது வந்து ஒன்று தானா இல்லை பீசஸா?
உள்ள வந்து 3 பீசஸ் இருக்கும் சார்.
3 பீசஸ்.
3 பீசஸ் இருக்கும்.
ஓகே, இது எவ்வளோ சார் ஆகும்?
இந்த இருக்கு பாருங்க, இந்த சைஸ்ல இருக்கும்.
ஓ, இந்த மாதிரியா? Okay okay. இது வந்து இப்போ ஹைட்டா போகுமா இல்லைன்னா ஹைட்டா போய் தான் பண்ணணும்?
ஹைட் நல்லா இருக்கும் சார், ஃபங்க்ஷன் நல்லா இருக்கும், ஹைட் நல்லா இருக்கும். ஆமா, ஹைட்டாவே ஃபங்க்ஷன் நடந்துகிட்டே இருக்கும்.
ஃபங்க்ஷன் நடந்துக்கிட்டே இருக்கும். ஓகே, அவுட் அவுட்.
இது அவுட் கிடையாது. அவுட்டுங்கிறது மேலே வெடிச்சு கலர் வர்றது அவுட்டுமாங்க. இது அவுட் கிடையாது, ஃபங்க்ஷன்.
இது அவுட் கிடையாது. இங்க நம்ம முன்னாடியே நடக்கும்.
ஆமா சார்.
Okay, super. இது என்னங்க சிடி மாதிரி இருக்கு?
இது வந்து பிளானட் வீல்னு சொல்லிட்டு இந்த இயர் நியூ அரைவல். இது எப்படின்னா நம்ம நார்மலா அந்த பென்சில் பிடிச்சிருவோம் அந்த கிராக்லிங்ல, அந்த பென்சில் வந்து இப்போ ஃபவுண்டைன் இந்த இயர் போட்டிருக்காங்க.
ஆமா,
பிளானட் வீல்னு சொல்லிட்டு 2 பீஸ் இருக்கும். இந்த இருக்கும் இந்த மாதிரி 2 பீஸ் இருக்கும்.
சரிங்க.
2 டைம்ஸ் சுத்தும். ஃபர்ஸ்ட் ஒரு தடவை சுத்திட்டு ஸ்டாப் ஆகிட்டு திரும்ப ரெண்டாவது ஒரு தடவை சுத்தும். ஒரே இதில் 2 டைம் சுத்தும்.
ஓஹோ
இது ஃபுல்லாமே வந்து ஃபுல் கிராக்லிங்ல ஒயிட் கலர்ல வரும். நல்லா இருக்கும் ஃபங்க்ஷன். 40 செகண்ட்ஸ் வரும்.
ஓஹோ, கீழே இப்படி இருக்கும், மேலே அந்த மாதிரி இருக்கும்.
ஆமா
இங்க வந்து பற்ற வைக்கிறோம்.
ஆமா ஆமா, லெஃப்ட்ல ஒரு தடவை பொறுத்து தான் போகும்.
இதுல வந்து ரெண்டு இருக்கு. ஆனா ஒண்ணு பற்ற வச்சா போதும், பற்ற வச்சா போதும்.
அதுவே 2 தடவை ஆட்டோமேட்டிக்கா.
அதுலயே கனெக்ஷன் இருக்கு, இன்டர் கனெக்ஷனு.
ஆமா சார். ஆமா,
ஸோ ஒரு தடவை நின்றுடும்,
திரும்ப இன்னொரு தடவை சுத்தம்.
இன்னொரு தடவை சுத்தும்.
ஆமா, நல்லா இருக்கும்.
சூப்பர் ஐடியா. இதுவும் மஜாவா இருக்கும். இது ரெண்டு பீஸ் இருக்கு.
ஆமா ஆமாம் சார்.
ஓகே.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபன்னுன்னு சொல்லிட்டு 5 பீசஸ் இருக்கும். இது எப்படின்னா சும்மா அந்த ஒரு ஃபவுண்டைன் மாதிரி இருக்கும். ஆனால் பட் இதுல இருந்து ஒரு 3 சக்கரம் தரச்சக்கரம் வெளியில இருந்து சுத்தம். இந்த சின்ன பாக்ஸ்ல ஒரு 3 தரச்சக்கரம் வெளியில இருந்து டப்புன்னு சுத்தம்.
ஓஹோ,
இது வந்து 3 in 1 ஃபன்னு சொல்லுவோம்.
3 in fun, 3 in 1 fun.
3 in 1 fun.
Super. Okay
இது நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் இது ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா 6 7 வெரைட்டிஸ்ல வரும். எல்லாமே 2 பீசஸ் ஃபவுண்டைனு. இது ஒரு அல்ட்ரா வோல்டேஜ்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒயிட் கலர்ல வரும். இது ஃபுல் எல்லோல வரும். இது ரெட் அண்ட் கிரீன் கலந்து வரும். இது ஃபெதர்ஸ் டைப்ல ஒன்று வரும். இது ஃபுல் கிரீன்ல, இது வந்து பிங்க் கலர்ல, இது எல்லாமே கலந்து வந்துடும். ஒரு 5 வெரைட்டிஸ் வரும்.
ஓகே.
இதெல்லாம் நல்லா ஃபாஸ்ட் மூவிங்ல போகும்.
இப்போ நீங்கள் சொன்னதெல்லாம் என்ன ரேட் இருக்கும் சார்?
எல்லாமே வந்து ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொன்னது ஆரம்பத்துல சொன்னது எல்லாமே 100 to 400 இருக்கும்.
100 to 400, 500 வரும் மேக்ஸிமம் இல்லையா?
400. ஆமாம் ஆமாம்
Okay sir, super.
அதுக்கப்புறம் வந்து இது ட்ரோன் சார், தெரியுமா?
ஓகே. இப்போ இது ட்ரோன்.
ட்ரோனு ஹெலிகாப்டர். ஆமாம், லாஸ்ட் இயர் கொஞ்சம் ஃபேமஸாக போன ஐட்டத்தில் இது ஒன்று. ட்ரோன் ஹெலிகாப்டர் மாதிரி இந்த இருக்கலாம், இந்த இருக்கலாம் சார்.
இப்போ ஹெலிகாப்டர் மாதிரினா ஹைட்டா பறக்குமா?
ஆமாம் சார், இது வந்து ஒரு 50 100 அடி வரைக்கும் மேலே போகும் சார்.
100 அடி வரைக்கும் போகும்.
100 அடி வரைக்கும் அப்படி சுற்றிக்கிட்டே மேலே போகும். போய்கிட்டு இருக்கும்போது கலர் சேஞ்ச் ஆகும், ரெட் கிரீன் கலர் சேஞ்ச் ஆகும் டபுள் டைம். இது வந்து கலர் சேஞ்ச் ஆகும், ஒன்று போல மேலே போகும்.
சூப்பர். ஓகே ஓகே. இப்போ இது வந்து போன வருஷமே வந்துருச்சு இல்லை?
ஆமா சார், லாஸ்ட் இயர் நல்லா போச்சு, இப்பயும் நல்லா போய்கிட்டு இருக்கு.
சூப்பர். ஸோ நம்ம வந்து சிவகாசியிலே உற்பத்தி பண்றோம் அதெல்லாம்.
ஆமா சார், இதுதான் ட்ரை கலர் ஃபவுண்டைன் சொல்லிட்டு ஒரே இதுல 3 கலர் வரும் சார்.
ஓகே சரி.
ஒரே இதுல 3 கலர் வரும், நல்லா இருக்கும். 5 பீசஸ் வந்துடும். இதெல்லாம் நல்லா ஃபாஸ்ட் மூவிங் ஐட்டம்.
இது வந்து எல்லாமே ஒரே சைஸ் தானா?
ஆமா சார், மூணுமே அஞ்சுமே ஒரே ஒரு சைஸ், ஒரே இதுல இருந்து 3 கலர் வரும்.
அஞ்சு ஒரே சைஸ் தான்.
அதான் ட்ரை கலர் ஃபவுண்டைன் சொல்லுவாங்க.
ஓகே.
அதுலயே வந்து பாத்தீங்கன்னா ஒரு 6 பீஸ் வந்து மேஜிக் ஸ்ப்ரிங்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த இருக்குல்ல, இது வந்து பாத்தீங்கன்னா 6 பீஸ் இருக்கும். ஆறுடைய ஃபங்க்ஷன்ல ஒவ்வொன்றும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். ஃபர்ஸ்ட் ஒன்று கலர், இது ஒன்று வரும், இது பச்சை கலர்ல வரும். இது வந்து வாட்டர் ஃபால்ஸ் மாதிரி வரும். இது வந்து மேஜிக் ட்ரீ மாதிரி வரும். இது ஃபுல்லாமே ஒயிட் ட்ரீ மாதிரி வரும்.
Okay okay okay.
நல்லா இருக்கும். பார்க்குறது ஃபுல்லாமே வந்து short item sir, fancy items. இது வந்து 30 மல்டி கலர் ஷார்ட். ஒவ்வொன்றுலையுமே வந்து 5 வெரைட்டிஸ் கலர்ல வந்துடும். Red, green, red and green, crackling, yellow, இது எல்லாமே வந்து 5 கலர்ல வந்துடும். இது வந்து 30, இது வந்து டயர்னு போட்டுருக்கோம். இது வந்து 60 மல்டி கலர் ஷார்ட்ஸ். இது எல்லாமே நம்மளுடைய ஓன் ப்ராடக்ட்.
ஓ
ஆமாம், மேலே இருக்குது 120 சீட்டான்னு வந்துடும்.
okay.
இது நம்மளுடைய ஓன் ப்ராடக்ட்.
ஓகே.
ஆமாம், இது வந்து 240 பிக் பில்லியன் வந்துடும்.
Big billion.
500 shorts வரைக்கும், அப் டு 500 ஷார்ட்ஸ் வரைக்கும் நம்மகிட்ட அவைலபிள் இருக்கு சார்.
ஓகே, 500 ஷார்ட் வரைக்கும் உள்ள இருக்கும்.
ஆமாம் சார்,
சூப்பர். ஓகேங்க. ரொம்ப பெருசா இருக்குது பிக் பில்லியன் வந்து செம்மையா இருக்கு.
ஆமாம் சார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 4 இன்ச் அவுட் வந்து 4 இன்ச் அவுட் இருந்தா இருக்கு.
இது வந்து அவுட்டு
அவுட் 4 இன்ச்சஸ் அவுட். இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 400 ஃபீட் வரைக்கும் மேலே போகும் சார்.
மேலே போய் வெடிச்சு.
போயிட்டு ஆமாம், 50 ஃபீட் டைமென்ஷன்ல ஃபங்க்ஷன் வரும்.
ஓகே.
நம்ம அந்த கோயில் திருவிழா, மேரேஜ் ஃபங்க்ஷனுக்குலாம் மெயினாக போகிற ஐட்டம் இருக்கு சார்.
இதுக்கு சாம்பிள் ஏதாவது வச்சிருக்கீங்களா சார்?
நான் உங்களுக்கு வீடியோ அனுப்பிடுறோம்.
ஓகே. இது ஹைஃபை 60 அது பார்த்தோம்.
இது ஃபுல்லாமே gift box item sir. Gift box series மொத்தமாக எல்லாம் ஒன்று போல பார்த்தோம். இப்போ எடுக்க சொல்லுங்க என்ன சார்?
ஓகே
சரி, ஒன்று ஒன்றா எடு. 16 21 எடு, டேபிள் வைங்க. ஸ்பெஷல்
ஓகே சார். இப்போ அடுத்து வேற என்ன சார் ஸ்பெஷல் ஐட்டம்?
சார். இது வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு பிஜிலின்னு சொல்லுவாங்க. 24 கேரட் கோல்டு பிஜிலி 100 pieces.
Okay.
ஆக்சுவலாக வந்து 100 பீசஸ் பிஜிலியில் வந்து பார்த்தீங்கன்னா 50, 60, 70 சில்லுக்குள்ள தான் இருக்கும். இது வந்து 100க்கு 101 இருக்கும். இது வந்து பை பேக் கேரண்டியா இருக்கும். இது வந்து சில்லுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய சைஸாக இருக்கும்.
ஓ ம் நீங்க வந்து இது பிஜிலின்னு சொல்றது வந்து அந்த சீனி வெடி மாதிரி.
சீனி வெடி சார். ஆமா, சீனி வெடிலேயே வந்து இது வந்து கொஞ்சம் பெருசு.
ஓகே.
பெருசுல 101 பாக்கெட் இருக்கும். இந்த மாதிரி நீட்டா பேக் பண்ணி உங்களுக்கு வந்துடும்.
ஓஹோ, இதுதான்.
ஆமா.
Okay okay. அதாவது வந்து இது இப்பெல்லாம் வந்து என்னன்னா 100 இருக்கிறது இல்ல, 80 60.
ஆமா, 100 இருக்கிறதுல 100 பீஸ் பிஜிலியும்பாங்க, 50 தான் இருக்கும்.
Okay okay.
இதுல வந்து பாத்தீங்கன்னா 100க்கு 101 இருக்கும்.
100க்கு 101 இருக்கு.
101 இருக்கும். ஒன்னு எக்ஸ்ட்ரா தான் இருக்கு.
ஒண்ணு கூடவே வச்சிட்டீங்க.
இதுல வந்து 100க்கு ஒண்ணு கூட எக்ஸ்ட்ரா தான் இருக்கும்.
அந்த அளவுக்கு 100 இருக்குங்கிறதுக்காக 101 சொல்லியிருக்காங்க.
ஆமா, ஒண்ணு மிஸ் ஆனாலும் 100 இருக்கும்.
ஓகே ஓகே. இது வந்து இப்ப 100 இல்லை அப்படின்னா
100 இல்லைன்னா அப்புறம் அதுலயே போட்டுக்கலாம், பை பேக் கேரண்டின்ட்டு.
பைபேக் கேரண்டி அப்படின்ட்டாங்க. Okay,
India's first fire works buyback guarantee product. 100க்கு 101 கண்டிப்பா இருக்கும். அப்படின்னா 100 நாள் இருக்கும்.
super. Okay, super.
அடுத்து வந்து பாத்தீங்கன்னா மிஸ்டர் பீன் சொல்லிட்டு அவுட்.
Oh, மிஸ்டர் பீன் காரே கொண்டாந்துட்டீங்க.
ஆமா, இது வந்து பாத்தீங்கன்னா 12 ஷாட். இது எப்படின்னா நார்மல் 12 ஷாட் மேல அடிச்சு கலர் வரும். இது மேல வெடிச்சு கலர் வந்த பிறகு அதுக்கப்புறம் ஒரு ரெட் அண்ட் கிரீன்ல ஒரு பால் போய் கலர் வரும். டபுள் டைம்ஸ் ஒரே இதுல இருந்து சிங்கிள் பைப்ல.
ஓ, இதையும் பால் இருக்கு.
ஆமா, இதே மாதிரி 12 டைம்ஸ் போகும்.
ஓஹோ, அந்த பால் அப்புறம் ரீயூசபிளா?
இல்ல இல்ல, அந்த ரீயூசபிள் கிடையாது, வெடிச்சு இது மட்டும்.
இது கிடையாது. இது வந்து வெடிச்சதோட அவ்வளவுதான். சூப்பர். ஓகே.
இது வந்து 500 கேன்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம இப்போ வாழாலாம் பேன் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து ஒரு 10,000 வாழா, ஒரு 10 10 ஒரு 5 10,000 வாழா போட்டால் எவ்வளோ டைமிங் எவ்வளோ சவுண்டு இருக்குமோ அது வந்து இந்த ஃபவுண்டைன்ல இந்த மாதிரி வரும்.
ஓகே, அதாவது வந்து சர வெடி வந்து பேன் பண்ணிருக்காங்க.
சரவெடி வந்து ஃபவுண்டைன்ல.
இதே வந்து ஃபவுண்டைன்ல வந்துருச்சு இப்போ.
ஆமா, இப்போ எங்கிட்ட யாராவது வாழா வேணும்னு கேட்டாங்கன்னா நாங்கள் இதை தான் நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணோம்.
ஓகே Okay, super. இது வந்து 500K அப்படின்னு சொல்றீங்க.
500K. ஆமா, ஒரு 50,000 வாழை எஃபெக்ட் இருக்கும்.
ஓகே சார், இப்போ நான் வந்து இது நான் ரேட்டு கேட்டே தான் ஆகணும். இது வந்து ஒரு ஐடியா சொல்லுங்க.
இது வந்து 2400 வரும் சார்.
2400.
400. ஆமா ஆமா, சரத்துக்கு வந்து இப்போ நீங்க வந்து 10,000 வாழை போடுவாங்கனாலும் 2800 ரூபா வரும்.
ஆமா, எப்படி நம்ம சரத்துக்கு செலவு பண்ணுவோம்? ஓகே,
5 10,000 வாழைனா 14,000 ரூபா வரும். 14,000 ரூபாய்க்கு உண்டான எஃபெக்ட் இதுல இருக்கும்.
எஃபெக்ட் இருக்கும், நல்ல கலர்ஃபுல்லாகவும் இருக்கும்.
ஆமா, கலர்ஃபுல்லா கிராண்டா இருக்கும்.
Super super.
அடுத்து ஃபுல்லாமே கிஃப்ட் பாக்ஸ் சார்.
ஓகே.
இப்போ வந்து ஃபண்டுக்கு போடுறவங்க, இந்த கடைக்கு வாங்கி விற்கிறவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு ரேட் செப்பரேட்டா வரும் சார். ஹோல்சேல் ரேட் வரும். தனியாக வாங்குறவங்களுக்கு, ரீட்டைல் வாங்குறவங்களுக்கு வரும். இது வந்து ஸ்டார்டிங் சைஸ் 16 ஐட்டம், லண்டன் லிட்டில்ஸ்னு சொல்லி வந்துடும்.
ஓ, லண்டன் லிட்டில்ஸ் அப்படின்னு சொல்லி.
ஆமா, இது வந்து கிட்ஸுக்காண்டி, கிட்ஸ் ஸ்பெஷல்.
ஓகே, இது வந்து கிஃப்ட் பேக் மாதிரி.
Gift pack kids special. இது எல்லாமே சின்ன குழந்தைங்க வெடிக்கிற ஐட்டம்ஸ் இருக்கும். இது உங்க கம்பெனில இருக்கிற ஸ்டாஃபுக்கு நீங்க கிஃப்ட் கொடுக்குறதா இருந்தாலும் சரி, இல்ல நீங்க ஃபண்டு பிடிச்சி சீட்டு ஃபண்டு பிடிப்பாங்க, தீபாவளி ஃபண்டு, அவங்களுக்குலாம் இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
ஓகே, தீபாவளி ஃபண்டுக்கு இதை சேர்த்து கொடுத்துடலாம்.
ஆமா, இந்த ரெண்டு ஐட்டம் மட்டும் எப்பவுமே வந்து உங்களுக்கு தேவை அப்படின்னா கொஞ்சம் சீக்கிரம் ஆகும். ஏன்னா ஃபர்ஸ்ட் இந்த ரெண்டுமே சீக்கிரம் முடிஞ்சிடும். ஆமா,
ஓகே, இது ஒண்ணு, இது ஒண்ணு.
இது வந்து 21 ஐட்டம்ஸ்.
பின்னாடி காட்டுங்க என்னென்ன இருக்குன்னு சொல்லி பார்ப்போம்.
ஸோ இதில் வந்து குருவி வெடி, மத்தாப்பு, கம்பி மத்தாப்பு,
ஆமாம், மேஜிக் பாக்ஸ், பிஜிலி வெடி எல்லாமே இருக்கும்.
ஃப்ளவர் பாட்ஸ்.
ஃப்ளவர் பாக்ஸ் இருக்கும், தரச்சக்கரம், பாம்பு மாத்திரை எல்லாமே இருக்கும். ஸ்கை ஷாட் இது எல்லாமே வந்துடும். இது வந்து 21 ஐட்டம்ஸ்.
ஓகே.
அதுக்கப்புறம் இதுக்கு அடுத்து வந்து 30 ஐட்டம்ஸ் ஒன்று வரும், 35 ஒன் ஐட்டம்ஸ் வரும். அடுத்து நெக்ஸ்ட் 40 ஐட்டம்ஸ் சென்னை சென்ட்ரல்னு சொல்லிட்டு வந்துடும்.
ம்.
ஆமாம், இதுலேயும் அதே மாதிரி 40 ஐட்டம்ஸ் எல்லாமே கலந்து வந்துடும்.
ஓஹோ, இது வந்து Chennai central 40 item இருக்கு.
Chennai central 40 items, 40 ஐட்டம்.
ஓகே.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, ஆமாம், அடுத்து வந்து 45 ஐட்டம் மதுரை மீனாட்சி.
அடுத்தது எடுக்கிறதுலாம் பெரிய விஷயம். ம். மதுரை மீனாட்சி.
ஆமாம்,
ஓகே.
இதில் வந்து 45 ஐட்டம்ஸ் எல்லா ஐட்டம்ஸ் கலந்து வந்துடும். A to Z எல்லா ஐட்டம்ஸ் இதில் வந்துடும். இதுக்கப்புறம் 50 ஐட்டம்ஸ் ஒன்று வரும், ஹிமாலய சென்டர் ரெடி ஆகிட்டு இருக்கு. அடுத்து இது வந்து 55 ஐட்டம்ஸ் கைலாஸ் கிங்னு சொல்லிட்டு வரும்.
இதெல்லாம் என்ன ரேஞ்சு சார்? இது சின்னதுல இருந்து பெருசு வரைக்கும்.
எல்லாமே கேட்லாக் இருக்கு சார். ஹோல்சேலுக்கு ஒரு ரேட் வரும், ரீட்டைலுக்கு ஒரு ரேட் வரும், பல்காக எடுக்கிறவங்களுக்கு ஒரு ரேட் வரும். அது சொன்னாங்க.
ஓகே.
இது வந்து 55 ஐட்டம் எல்லாமே வந்துடும் சார். இந்த 2 இன்ச் அவுட்டு எல்லாமே கலந்து வந்துடும். இது 55 ஐட்டம்ஸ்.
இது அட் the maths எவ்வளோ இருக்கும் சார் ப்ரைஸ்?
இது வந்து மேக்ஸிமம் பிரைஸ் வந்து 1100 இருக்கும்.
1100 தான், அவ்வளோதானா?
ஆமா, அவ்வளோதான் சார்.
அப்புறம் நீங்க தாராளமா ரேட்டு சொல்லலாமே சார்.
இது வந்து பாத்தீங்கன்னா இது வந்து 60 ஐட்டம்.
ம். ஓகே.
இதுல வந்து பாத்தீங்கன்னா உள்ள வந்து 20 பீஸ் ஷாட் உள்ள வந்துடும்.
ஓகே.
30 சென்டிமீட்டர் கம்பி மத்தாப்பு வந்துடும். 2 இன்ச் ஃபேன்சி அவுட் வந்துடும். எல்லாமே வந்துடும். இது வந்து ஃபேமிலி பேக்கு. ஒரு வீட்டில் ஒரு 2 பசங்க இருக்காங்கன்னா ஒரு பசங்களுக்கு தேவையான எல்லா வெடியும் இதுல வந்துடும்.
ஓகே. எல்லா பட்டாசுமே கலந்து வந்துடும்.
எல்லா படாசும் 16ல இருந்து 60 இதுதான் கடைசி சைஸ்.
ஒரு ஃபேமிலிக்கான எல்லாமே இருக்கு.
ஆமா, பேட்டி வாங்கினா போதும், அவங்க வீட்டுக்கு தேவையான எல்லா வெடியும் இதுல வந்துரும்.
ஒரு பெட்டி மட்டும் வாங்கினா போதும். ம். இப்போ வந்து இது எவ்வளோ வெயிட் இருக்கும்? இது மட்டுமே நீங்க அனுப்பணும்னா முடியுமா?
முடியல சார், இது மட்டும் போட்டு விட்டுருவோம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஒன்னே ஒரே பேக் மட்டும்
ஒரு பாக்ஸ், இது வந்து ஒரு பாக்ஸ் மட்டும் வேணும் எனக்கு போட்டு விடுங்க அப்படின்னா கூட நாங்கள் அனுப்பி விட்டுருவோம்.
அனுப்பி விட்டுலாம். அது ஒரு தடவை காட்டுங்களேன் என்னென்ன இருக்குன்னு பின்னாடி அந்த பேக்கு.
ஆமா,
ஓகே. ஸோ இது எல்லாமே
கம்பி மத்தாப்பு, லட்சுமி வெடி, பவர் பார்ட் ஸ்பெஷல், சக்கரை எல்லாமே 10 பீஸ் தான் சார், 5 பீஸ் கிடையாது. பிஜிலி ஐட்டம், கம்பி மத்தாப்பு, லட்சுமி வெடி, குருவி வெடி, பென்சிலு, 2 இன்ச் அவுட்டு, 25 shot, electric stone, G பூம்பா எல்லாமே கலந்து வந்து எல்லாமே பாம் ஐட்டம்லாம் இருக்கு சார்.
பாம் ஐட்டம் இருக்கலாம். ராக்கெட் பாம் இருக்கு.
பாக்கெட் பாம் இருக்கு, இது டிஸ்கோ வீல் இருக்கு, ஆட்டோ பாம் இருக்கு, மிலிட்ரி பாம் இருக்கு, எல்லாமே கலந்து வந்துடும் சார்.
ஸோ சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே இருக்கு.
ஆமாம் சார், எல்லாமே கலந்து வந்துடும்.
ஓகே. ஒரு பாக்ஸ் மட்டும் வாங்கினாலே போதும்.
போதும். ஆமாம்,
சூப்பர். ஸோ உங்களுக்கு ஏதாவது வந்து டவுட் இருந்ததுன்னா சார் இருக்காரு, கீழே நம்பர் 2 நம்பர் இருக்கு. இந்த நம்பர் வந்து நீங்கள் கால் பண்ணி நீங்கள் வந்து டீட்டெயில் வந்து கேட்டுக்கோங்க. ஸோ இந்த ஒரு பெரிய பாக்ஸ் கூட வந்து தனியாக வந்து அனுப்புறேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ மற்ற ஐட்டங்கள் இல்லை நீங்கள் மொத்தமாக வாங்கணும், அதுக்கான ஃப்ரைட் சார்ஜஸ்லாம் என்ன வரும், எப்படி ஏதுங்கிற விஷயங்களும் நீங்கள் வந்து இவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். என்ன சார்?
Okay sir.
Okay. வேற என்ன?
வேற ஒன்று சார், அவங்க ஆர்டர் பண்ணாங்க அப்படின்னா 1 or 2 டேஸ்ல அவங்களுக்கு வந்து Door Delivery பண்ணி விட்டுருவோம்.
ஓகே. இப்போ வந்து மினிமம்
மினிமம் ஆர்டர் வந்து 3000 பண்றோம். Minimum order 3000 sir.
3000?
3000.
2000 இல்லையா?
2000 இப்போ அனுப்புனா கூட அனுப்பலாம். ஒரு 2 பேர் சேர்ந்து எடுத்துக்கலாம்ல. அப்படின்னா கூட 2 பேர் சேர்ந்து எடுத்தா கூட ஒரே பார்சல்ல 2 பேர் இது நம்ம போட்டு நம்ம அனுப்பிடலாம்.
ஓகே.
ஏன்னா அவங்களுக்கு வந்து டிரான்ஸ்போர்டேஷன் சார்ஜ் கம்மியா இருக்கும், அதுக்காண்டி சொல்றேன்.
அதாவது 3000 மினிமம் சொல்றீங்க.
ஆமா சார்.
3000 மினிமம் வாங்கணும்.
மற்ற விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுங்க. இப்போ வந்து ஸ்டேட் எப்படி சார்? தமிழ்நாடு மட்டுமா?
இல்லை sir, all over India. All over India பண்ணுறோம்.
All over India எங்கே வேணாலும், டெல்லி, பாம்பே.
எங்கனாலும் அனுப்பிக்கலாம் சார். பெங்களூரு, கர்நாடகா, கேரளா எங்கனாலும் அனுப்பிக்கலாம். இப்போ தீபாவளி டைம்ங்கிறதுனால தமிழ்நாட்டில் இப்போ மெயினாக ஃபோக்கஸ் பண்ணி போயிட்டு.
சார், இப்போ மேஜர் சிட்டிஸ் மட்டும் அனுப்புறீங்களா, இல்லை புனே அந்த மாதிரி ஊர்களுக்கு கூட அனுப்புவீங்களா?
ஆமாம் சார், அங்கேயும் அனுப்புகிறோம் சார். எல்லா ஏரியா இந்தியா முழுவதும் எல்லாரும் டிரான்ஸ்போர்ட் சிவாசிலேருந்து எல்லா ஊருக்கும் இந்தியா முழுவதும் இருக்கு.
அனுப்புறீங்க, எங்கே வேணாலும் அனுப்ப முடியும். ஓகே, சூப்பருங்க. பார்சல்லாம் வந்து நீங்க வந்து நல்லா போட்டு பண்ணிடுவீங்க சார்?
ஆமாம் சார், இப்போ கஸ்டமர் எங்களுக்கு கொடுக்குற ஆர்டரை வந்து இந்த மாதிரி நாங்கள் பேக் பண்ணி, இப்போ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மதுரை, இதெல்லாம் வந்து பொள்ளாச்சி போகுது. இந்த மாதிரி பேக் பண்ணி இதுக்கு மேலே ஒரு பெல்ட் அடிச்சு நாங்கள் லாட் செட்ல போட்டு அவங்களுக்கு வந்து எல்லாருக்கும் காப்பி அனுப்பிடுவோம் சார். இந்த மாதிரி சேஃப்டி நாங்கள் போட்டு இந்த மாதிரி ஒண்ணுக்கு நாங்கள் ரெண்டு ரெண்டு பெல்ட் போட்டு விட்டுருவோம்.
ஓகே sir,
ஒரு சில இதுல மூணு பெல்ட் போட்டு விட்டுருவோம். போட்டுவிட்டு சேஃப்டி அவங்களுக்கு கையில கிடைக்கிற மாதிரி பண்ணி கொடுத்துருவோம் சார்.
super sir. சாரோட ஃபோன் நம்பர் வந்து நீங்க கான்டாக்ட் பண்ணி நீங்க டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கோங்க.
அது தவிர்த்து நம்மளுடைய வெப்சைட் அட்ரஸ் வந்து கீழே இருக்கும். அந்த வெப்சைட் அட்ரஸ்ல போயிட்டு இப்போ ஆர்டர் பண்ணாங்க அப்படின்னா 50% plus 25% extra discount, மொத்தம் டோட்டல் 75% இந்த ஆகஸ்ட் மந்த் புக் பண்ணா கிடைக்கும் சார்.
சார், என்ன சார் சொல்றீங்க, புரியல எனக்கு.
இந்த ஆகஸ்ட் மந்த் புக் பண்ணாங்க அப்படின்னா 75% அவங்களுக்கு டிஸ்கவுண்ட், எக்ஸ்ட்ரா 25% நம்ம கொடுத்துடலாம் சார். ஏன்னா டே ஆக ஆக வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு பட்டாசோட பர்ச்சேசிங் கொள்முதல் ரேட்டும் கூடிரும். அப்படிங்கும்போது நமக்கு அவ்வளோ டிஸ்கவுண்ட் கொடுக்க முடியாது. இப்போ ஆர்டர் பண்ணா இந்த மந்த் ஆகஸ்ட் மந்த் ஆர்டர் பண்ணி எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா, இந்த ஆகஸ்ட் மந்த்துக்கு செப்டம்பர் ஃபர்ஸ்ட் வீக் வரைக்கும் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா 25% வரைக்கும் கொடுக்கலாம் sir.
Sir, discount 25% தானே sir?
50% discount plus extra 25%, 75% discount.
அதாவது இந்த மந்த் மட்டும்.
இந்த மந்த் மட்டும் 75% நீங்க வாங்கிக்கலாம்.
ஓகே சார். இப்போ இதுவே இந்த அடுத்த மாசம்னா என்ன ஆகும்னா 50 தான் இருக்கும்,
தீபாவளி வரைக்கும் 50 கிட்ட வந்துடும் சார். 50% கிட்ட வந்துடும்.
50% தான் இருக்கும்.